கூட்டம் ராமேஸ்வரத்தில். அங்கே பாருங்க, எல்லாம் அங்கங்கே அன்னதானம் பண்ணுக்கிறாங்க குண்டா வச்சு. இங்கே பாருங்க, அன்னதான குண்டா எவ்வளோ பெருசாக வருது பாருங்க. வெயிலுக்கு இதமாக சாத்துக்குடி ஜூஸ்.
பரவாயில்ல கூட்டம்.
இங்கே ஒரு அன்னதானம் போயிட்டு இருக்கு விவேகானந்தா. எவ்வளோ ரஷ்ஷு பாருங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் மகாளய அமாவாசைக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்க கோயில். எல்லாம் லெமனு சாத்துக்குடி ஜூஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு லைன் பாருங்க, கடைசி வரையும் இருக்கு பாருங்க. இந்த கியூ வந்து தரிசனம் இல்லைங்க, தீர்த்தம் குளிக்கிறாங்க இல்லையா, தீர்த்தம் அந்த இதுக்காக கியூ. இந்த கியூ எங்கேருந்து எது வரையும் இருக்குது பாருங்க. எவ்வளோ லைனு பா. கோயில் இங்கே இருக்கு, சிவாலயம் சிவ சிவா. எல்லாம் மகாளய அமாவாசைக்கு இங்கே பாருங்க, எல்லாம் திதி கொடுக்க எவ்வளோ கூட்டம் பாருங்க ராமேஸ்வரம் கடல்ல. எல்லாம் காலையில் செம கூட்டம், எல்லாம் வந்திருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் வரன்றதை விட்டு எல்லாம் செம கூட்டம்.
முன்னாடி போற வா, போய் பாரு. கொஞ்சம் ஏஜ் பர்சனா பாரு.
அவன் தான் பேசுவான். ஆசிங்கோ ஆசிங்கம்மா வாசாஜி என்னவா?
போதும், அப்பா அம்மா கூட்டு போய் தண்ணியில முழுகிட்டு வர கூட்டு வர்றோம். சும்மா நின்னுட்டு இதை.